கைது செய்.
உடனடியாக கைது செய்.
காவல்துறை அதிகாரிகள்.
காவல்துறை அதிகாரிகள்.
தொடர்புடைய படுகொலை என்பதால்.
தொடர்புடைய படுகொலை என்பதால்.
தொடர்புடைய படுகொலை என்பதால்.
தொடர்புடைய படுகொலை என்பதால்.
சிறப்பு புலனாய்வு.
சிறப்பு புலனாய்வு.
விசாரணைக்கு ஆணையிடு.
விசாரணைக்கு ஆணையிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
உயர்நீதிமன்ற கண்காணிப்பில்.
உயர்நீதிமன்ற கண்காணிப்பில்.
சிறப்பு புலனாய்வுக்கு.
சிறப்பு புலனாய்வுக்கு.
ஆணையிடு, ஆணையிடு.
ஆணையிடு, ஆணையிடு.
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து.
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து.
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு.
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு.
மாற்றி ஆணையிடு.
மாற்றி ஆணையிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
மெத்தனம் வேண்டாம், மெத்தனம் வேண்டாம்.
மெத்தனம் வேண்டாம், மெத்தனம் வேண்டாம்.
மெத்தனம் வேண்டாம், மெத்தனம் வேண்டாம்.
மெத்தனம் வேண்டாம், மெத்தனம் வேண்டாம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு.
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு.
உரிய நடவடிக்கைகளை.
உரிய நடவடிக்கைகளை.
உடனடியாக மேற்கொள்ள வேண்டும்.
உடனடியாக மேற்கொள்ள வேண்டும்.
உச்ச நீதிமன்றம்.
உச்ச நீதிமன்றம்.
2018இல்.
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 அளித்த தீர்ப்பின்படி.
அளித்த தீர்ப்பின்படி.
அளித்த தீர்ப்பின்படி.
அளித்த தீர்ப்பின்படி.
ஆணவ கொலைகளை.
ஆணவ கொலைகளை.
தடுப்பதற்கு உரிய.
தடுப்பதற்கு உரிய.
நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என.
நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என.
வலியுறுத்துகிறோம், வலியுறுத்துகிறோம்.
வலியுறுத்துகிறோம், வலியுறுத்துகிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
காவல்துறையே, காவல்துறையே.
காவல்துறையே, காவல்துறையே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
கவின் படுகொலையில் தொடர்புடைய.
கவின் படுகொலையில் தொடர்புடைய.
அனைவரையும் உடனடியாக.
அனைவரையும் உடனடியாக.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கூலிப்படை கும்பலையும்.
கூலிப்படை கும்பலையும்.
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
நாடு முழுவதும் பரவுகின்ற.
நாடு முழுவதும் பரவுகின்ற.
தமிழ்நாடு முழுவதும் பரவுகின்ற.
தமிழ்நாடு முழுவதும் பரவுகின்ற.
சாதிய வன்கொடுமைகளை.
சாதிய வன்கொடுமைகளை.
ஆணவ படுகொலைகளை.
ஆணவ படுகொலைகளை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
2018ஆம் ஆண்டு.
2018ஆம் ஆண்டு.
2018ஆம் ஆண்டு.
2018ஆம் ஆண்டு.
உச்ச நீதிமன்றம்.
உச்ச நீதிமன்றம்.
வழங்கிய தீர்ப்பின்படி.
வழங்கிய தீர்ப்பின்படி.
வழங்கிய தீர்ப்பின்படி.
வழங்கிய தீர்ப்பின்படி
ஆணவ கொலைகளை
ஆணவ கொலைகளை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
தமிழ்நாடு அரசே பாதுகாப்பு வழங்கு.
தமிழ்நாடு அரசே பாதுகாப்பு வழங்கு.
ஆறுமுக மங்கலம் கவினின் குடும்பத்திற்கு,
ஆறுமுக மங்கலம் கவினின் குடும்பத்திற்கு,
ஆறுமுக மங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
ஆறுமுக மங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
ஆயுதம் தாங்கிய போலீசார் கொண்டு,
ஆயுதம் தாங்கிய போலீசார் கொண்டு
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
படுகொலையான கவின் குடும்பத்திற்கு
படுகொலையான கவின் குடும்பத்திற்கு
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
ஆணவ படுகொலைக்கு
ஆணவ படுகொலைக்கு
ஆளான கவினின் குடும்பத்திற்கு
ஆளான கவினின் குடும்பத்திற்கு
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
தமிழ்நாடு அரசே இழப்பீடு வழங்கு.
தமிழ்நாடு அரசே இழப்பீடு வழங்கு.
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
வேலை வாய்ப்பு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
வேலை வாய்ப்பு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
கவினின் உடன்பிறப்பு தம்பிக்கு,
கவினின் உடன்பிறப்பு தம்பிக்கு,
கவினின் உடன்பிறந்த தம்பிக்கு,
கவினின் உடன்பிறந்த தம்பிக்கு
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
நாடு முழுவதும் பரவுகின்ற
நாடு முழுவதும் பரவுகின்ற
சாதி வெறியாட்டத்தை தடுத்து நிறுத்து.
சாதி வெறியாட்டத்தை தடுத்து நிறுத்து.
ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்து.
ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்து.
சாதியவாத சக்திகளின்,
சாதியவாத சக்திகளின்,
மத வெறி சக்திகளின்,
மத வெறி சக்திகளின்
தலித் விரோத அவதூறுகளை
தலித் விரோத அவதூறுகளை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
சாதி வெறி, மதவெறி,
சாதி வெறி, மதவெறி,
சாதி வெறி, மதவெறி
சாதி வெறி, மதவெறி
சக்திகளின் கொட்டத்தை
சக்திகளின் கொட்டத்தை
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
ஆணவ படுகொலைக்கு ஆளான,
ஆணவ படுகொலைக்கு ஆளான
ஆறுமுகமங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
ஆறுமுகமங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
மெத்தனம் காட்டிய காவல்துறையின்
மெத்தனம் காட்டிய காவல்துறையின்
மெத்தனம் காட்டிய காவல்துறையின்
மெத்தனம் காட்டிய காவல்துறையின்
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு,
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு,
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
களையெடுப்பு செய், களையெடுப்பு செய்.
களையெடுப்பு செய், களையெடுப்பு செய்.
காவல்துறையிலும் வருவாய்த்துறையிலும்,
காவல் துறையிலும் வருவாய் துறையிலும்,
காவல்துறையிலும் வருவாய்த்துறையிலும்,
காவல் துறையிலும் வருவாய் துறையிலும்
மேலாதிக்கம் செய்கின்ற சாதிவெறி சக்திகளை
மேலாதிக்கம் செய்கின்ற சாதி வெறி சக்திகளை
களையெடுப்பு செய், களையெடுப்பு செய்.
களை எடுப்பு செய், களை எடுப்பு செய்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தின்
தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்து.
தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்து.
ஆணவ படுகொலை தடுப்பதற்காக
ஆணவ கொலைகளை தடுப்பதற்காக
உச்ச நீதிமன்றம்
உச்ச நீதிமன்றம்
வழங்கிய தீர்ப்புகளை
வழங்கிய தீர்ப்புகளை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழ்நாடு அரசே சட்டம் இயற்று.
தமிழ்நாடு அரசே சட்டம் இயற்று.
ஆணவ கொலை தடுப்பு சட்டம்
ஆணவ கொலை தடுப்பு சட்டம்
உடனடியாக இயற்று, இயற்று.
உடனடியாக இயற்று, இயற்று.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
ஆணவ படுகொலைகளை
ஆணவ படுகொலைகளை
தடுப்பதற்கு சட்டம் இயற்று.
தடுப்பதற்கு சட்டம் இயற்று.
மெத்தனம் வேண்டாம், மெத்தனம் வேண்டாம்.
மெத்தனம் வேண்டாம், மெத்தனம் வேண்டாம்.
சமூக நீதியை காப்பதற்கு,
சமூக நீதியை காப்பதற்கு,
சமூக நீதியை காப்பதற்கு
சமூக நீதியை காப்பதற்கு
சாதியவாத சக்திகளையும்
சாதியவாத சக்திகளையும்
மதவாத சக்திகளையும்
மதவாத சக்திகளையும்
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
காவல்துறையிலும் வருவாய்த்துறையிலும்
காவல் துறையிலும் வருவாய் துறையிலும்
தலித்துகளுக்கு விரோதமாக
தலித்துகளுக்கு விரோதமாக
செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடு,
செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடு,
செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடு.
செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடு.
தலித் விரோத போக்குகளை,
தலித் விரோத போக்குகளை
கடைபிடிக்கும் அதிகாரிகள் மீது
கடைபிடிக்கும் அதிகாரிகள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
ஆறுமுகமங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
ஆறுமுக மங்கலம் கவினின் குடும்பத்திற்கு
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
உடனடியாக வழங்கு, வழங்கு.
உடனடியாக வழங்கு, வழங்கு.
இழப்பீடு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மெத்தனமாக செயல்படுகின்ற
மெத்தனமாக செயல்படுகின்ற
காவல்துறையின் போக்குகளை
காவல்துறையின் போக்குகளை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி வெறி ஆட்டத்திற்கு பலியான
சாதி வெறி ஆட்டத்திற்கு பலியான
அன்பு தம்பி கவினுக்கு,
அன்பு தம்பி கவினுக்கு,
ஆறுமுகமங்கலம் கவினுக்கு
ஆறுமுக மங்கலம் கவினுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். மேடையில் எல்லாரும் இறங்குங்க. மேடையில யாருமே இருக்க வேணாம்.
மேடையில் இருக்கிற எல்லாருமே இறங்குங்க.
தம்பி கொஞ்சம் இறங்க, எல்லாரும் தயவு செய்து இறங்க. மேடையில் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது, தலைவர் மட்டும் தான் பேச போறாங்க. இறங்க, எல்லாரும் கீழே இறங்க. இறங்கு தம்பி, எல்லாரும் இறங்கு. தம்பி கீழே இறங்கு, இறங்கு தம்பி, இறங்கு
சாதிய வன்கொடுமைகள் எங்கே நடந்தாலும் அந்த களத்தில் முதல் மனிதனாய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தருபவராகவும் அந்த வன்கொடுமையை கண்டிப்பவராகவும் முதல் மனிதனாய் நிற்கக்கூடிய நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கவினின் படுகொலையை கண்டித்து இன்று மதியத்திலிருந்து அவரது
தம்பி. மேடையில யாரும் நிக்காதீங்க திரும்பி நின்று தம்பி மேடையில விட்டு தயவு செய்து இறங்க. எல்லாரும் தான், எல்லாரும் தான், எல்லாரும் இறங்க.
அன்பார்ந்த ஆறுமுகமங்கலம் கவின் செல்வ கணேஷ்
சரி மேல போடலாம்.
படுகொலை செய்யப்பட்ட
தம்பி இறங்க சொன்ன ஏப்பா இப்படி பண்றீங்க? தம்பி
கொடூரத்தை கண்டித்து
இறங்குயா, சொல்றா கேளியா, சொல்றா கேளு.
ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று தமது கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிற கட்சியின் முன்னோடிகள் மாவட்ட பொறுப்பாளர்கள் தம்பி முத்துவளவன் அவர்களே, அருள் செல்வன் அவர்களே, MC Sekar அவர்களே, வழக்குரைஞர் சு ராஜ்குமார் அவர்களே, MC Karthik அவர்களே, மாநில